நண்பர்களே, இந்த மண்ணில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. நான் இந்து மதத்தை சார்ந்தவன் தான். ஆனால் சாதிய சாயம் பூசப்படாத ஒரு மதம் இன்று வரை இந்த மண்ணில் இருக்கிறது என்றால் அது இஸ்லாம் மதம் ஒன்றுதான். தெளிவாக சொல்கிறேன். இதில் யார் அங்கீகரிக்கிறார்கள், யார் மறுக்கிறார்கள் என்பது குறித்து சிந்தித்து பேசுபவன் இல்லை நான். நான் உணர்ந்ததை பேசுகிறேன். கிறித்துவ சமயம் கூட இந்த மண்ணில் வந்த பிறகு அதற்குள்ளே சாதி புகுந்து விட்டது. ஆனால் இறுதி வரையில் சாதிக்கு இடம் தராமல் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பேசுகிற மதமாக இன்று வரை இருப்பது இஸ்லாம். அந்த இஸ்லாமை நான் தொழுகிறேன். அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் மனம் நெகிழ்ந்து நான் நிற்கிறேன். ஆனால் அந்த இஸ்லாமிய பெருமக்களை நான் கேட்கிறேன், சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் பொன் ராதாகிருஷ்ணனை அந்த கன்னியாகுமரி தொகுதியில் தோற்கடித்ததில் ஏதாவது ஒரு நியாயம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஒரு நியாயம் இருந்தால் சொல்லுங்கள். நான் பொன் ராதாகிருஷ்ணன் தேர்தல் முடிந்தது, நாளை மறுநாள் வாக்கு எண்ணப்பட போகிறது. அந்த நேரத்தில் நாகர்கோயிலில் ஒரு ரோட்டரி கிளப்பில் பேசுவதற்காக நான் செல்கிறேன். தூத்துக்குடியில் என்னை வரவேற்று அழைத்துக் கொண்டு செல்பவர் ஒரு கிறித்துவ இளைஞர். அந்த கிறித்துவ இளைஞரிடம் நான் கேட்டேன், உங்கள் தொகுதி நிலவரம் எப்படி இருக்கிறது? பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவாரா? அவர் உடனடியாக சொன்னார், இல்லை ஐயா, பொன் ராதாகிருஷ்ணன் தோற்று போவார். நான் உடனே கேட்டேன், பொன் ராதாகிருஷ்ணன் தோற்று போவார் என்கிறீர்களே, அப்படி என்றால் அவர் தவறான மனிதரோ, ஊழல் செய்பவரோ, பொது சொத்தை கொள்ளையடித்தவரோ, தொகுதியில் எந்த நல்ல காரியத்தையும் செய்யாமல் தொகுதியை முற்றாக புறக்கணித்தவரோ, எதற்காக அவர் தோற்கடிப்பார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? அவர் ஒரு வரியில் சொன்னார், அவர் RSS. அவர் RSS ஐயா. அதனால் எங்களுடைய கிறித்துவ அமைப்பில் எல்லா இடங்களிலும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பொன் ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக வாக்களிப்பது என்று முடிவெடுத்து விட்டோம். நியாயமா? இது நியாயமா? இதுதான் நேர்மையான அரசியலா என்று கேட்கிறேன். ஒரு மனிதன் வேட்பாளராக நிற்கிற பொழுது அவன் யார், அவனுடைய தகுதி என்ன, அவனுடைய முகவிலாசம் என்ன, அவனுடைய கடந்த கால வாழ்க்கை என்ன, அந்த மனிதன் பொறுப்பேற்ற பிறகு இந்த தொகுதிக்கு செய்ததென்ன? அதை விட ஒரு அதிசயம் சொல்கிறேன். அந்த மனிதன் சொன்னதை அவர் உளம் நெகிழ்ந்து இவருடைய பெருமைகளை பேசினார். ஐயா, இதே தொகுதியில் எங்கள் கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த ஹெலன் டேவிட்ஸ் என்பவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
இதே இடத்தில் எங்களுடைய கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர் 5 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆனால் இந்த தொகுதிக்கு யாரும் செய்யாத வளர்ச்சி திட்டங்களை, சாதனைகளை செய்த மனிதன் பொன் ராதாகிருஷ்ணன். சொன்னது யார்? அதே இளைஞர். அதே இளைஞர் சொன்னதோடு நிற்கவில்லை. என்னை காரில் வைத்துக்கொண்டு நாகர்கோவில் முழுவதும் சுற்றி காட்டி, ஐயா இங்கே பாருங்கள், இதுவரையில் இந்த சாலை நெருக்கடி நிறைந்த சாலையாக இருக்கும், வாகனங்கள் விரைந்து செல்ல முடியாது, இந்த இடத்தில் பாலம் கட்டி கொடுத்தவர் பொன் ராதாகிருஷ்ணன் தான். அந்த இடத்தில் 4 பாதைகள் வருவதற்கு வழிவகுத்தவர் பொன் ராதாகிருஷ்ணன் தான். திரும்ப திரும்ப பொன் ராதாகிருஷ்ணனின் பெருமையை பேசினார். ஆனால் அந்த பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவாரா என்று கேட்டால் அவர் தோற்று போவார். என்னடா ஜனநாயகம்? நீங்கள் ஸ்டாலின் என்ன பேசுகிறார் என்று வாசிக்காதீர்கள், உங்கள் நபிகளார் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை வாசியுங்கள். இங்கே முற்போக்கு சிந்தனை முகமூடியோடு உங்கள் முன்னாலே நின்று கொண்டு தங்கள் சொந்த அரசியல் ஆதாயத்துக்காக உங்களை தூண்டுகிறார்களே, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்காதீர்கள். உங்கள் நபிகளார் சொன்னதை காது கொடுத்து கேளுங்கள். உங்கள் திருமறையை திரும்ப திரும்ப வாசியுங்கள். எந்த ஒரு மனிதனையாவது காயப்படுத்துவதற்கு இஸ்லாமில் திருமறையில் ஒரு இடம் இருந்தால் எனக்கு நீங்கள் சுட்டி காட்டுங்கள். ஒரு இடம். ஒரு மனிதனை உட்கார வைத்து பேச செய்கிறீர்கள். அந்த மனிதன் தரம் தாழ்ந்து, தன்னிலை தாழ்ந்து எதை எதையோ பேசுகிற பொழுது கூடி நின்று நீங்கள் கழிக்கிறீர்களே, மகிழ்ச்சி அடைகிறீர்களே, மார்க்கத்தின் வழி நடப்பவர்களா நீங்கள் என்று அன்போடு கேட்கிறேன். மார்க்கம் என்றாவது வன்முறையை ஒரு நிலையிலாவது பேசியிருக்கிறதா? இஸ்லாம் என்றாலே என்ன பொருள்? அன்பு என்று பொருள், சரணடைதல் என்று பொருள், இறைவனுக்கு கீழ்ப்படிதல் என்று பொருள். நண்பர்களே, இஸ்லாமியர்களிலேயே மிகச்சிறந்த பண்பு நலன்கள் கொண்டவர்கள் யார்? நபிகளார் தெளிவாக ஒரு இடத்தில் சொல்கிறார், நான் நபிகளாரை நெஞ்சம் முழுவதும் வைத்து நேசிப்பவன், நபிகளாருடைய வாழ்க்கையை நான் ஆராதிப்பவன். காந்தி நபிகளாரையும் இஸ்லாமையும் ஆராதித்ததன் விளைவாகத்தான் அவரே சொல்கிறார், The more I study, the more I discover that the strength of Islam does not lie in this word என்கிறார் காந்தி.
The more I study, the more I discover. எத்தனை முறை திரும்ப திரும்ப நான் இஸ்லாமை படிக்கிற பொழுது, இஸ்லாம் மார்க்கம் குறித்து சிந்திக்கிற பொழுது ஒரு உண்மை எனக்கு புரிகிறது. The more I study, the more I discover that the strength of Islam does not lie in the sword. படிக்க படிக்க எனக்கு புரிவது என்ன தெரியுமா? இஸ்லாமினுடைய சக்தி கத்தியில் இல்லை. கத்தியை வைத்துக் கொண்டு இஸ்லாமை பரப்பினார்கள் என்று சொல்வதை விட பெரிய பொய் எதுவும் இல்லை. எனவே இஸ்லாமை நான் முழுமையாக பார்க்கிறேன். அன்பை சொல்லுகிற மதம், சமத்துவத்தை பேசுகிற மதம், சகோதரத்துவத்தை பேசுகிற மதம். நண்பர்களே, இந்த மண்ணில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. நான் இந்து மதத்தை சார்ந்தவன் தான். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பொழுது எம்ஜிஆர் பணம் கொடுத்தா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் சாதியை சொல்லியா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் மதங்களை பற்றி பேசியா வாக்குகளை பெற்றார்? யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட சாதி கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியில் முற்றிலும் அந்த சாதியில் இல்லாத வேறொரு மனிதனை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அவனை வெற்றி பெறச் செய்யக்கூடிய சாதனை எம்ஜிஆருக்கு இருந்தது. எனவே எம்ஜிஆர் ஒரு மதம் சார்ந்தோ ஒரு சாதி சார்ந்தோ தன் அரசியலை நடத்தவில்லை. ஒருபோதும் வாக்காளர்களிடம் பணத்தை கொடுத்து அவர் வாக்குகளை பெறுவதற்கு முயன்றதே இல்லை. 1973 நடைபெற்ற திண்டுக்கல் தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் களப்பணியாற்றியவன் நான், காமராஜரின் தொண்டனாக. என் கண் முன்னாலேயே பார்த்தேன். அந்த இரட்டை இலை சின்னத்தை ஒவ்வொரு பெண்மணியும் தன் இதயத்திலே முழுமையாக உள்வாங்கி வைத்துக் கொண்டார்கள். தேர்தல் நடக்கிற நேரத்தில் எனக்கான வருத்தம் அப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் தண்டிக்கப்பட வேண்டும். எனக்கு அதில் இரண்டு கருத்துக்கு எப்பொழுதும் இடமே கிடையாது. ஆனால் ஒரு மகத்தான தியாகி, தன்னலமற்ற துறவி, இன்னும் ஓராயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட இப்படி ஒரு மனிதனை சந்திக்க முடியுமா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தன் வாழ்வை செதுக்கிக் கொண்ட ஒரு அரசியல் விஞ்ஞானி, அந்த காமராஜர் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது, அந்த காமராஜருடைய வேட்பாளரும் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது மனம் வெதும்பி போனேன். திண்டுக்கல் தேர்தல் முடிவை இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைக்கு காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக NSV சித்தன் நிற்கிறார்.
இந்திரா காங்கிரஸ் என்கிற பெயரில் காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிமுகமே இல்லாத மாயத்தேவரை எம்ஜிஆர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். 4 கட்சிகளும் தனித்தனியாக களத்திலே நிற்கின்றன. ஆனால் தேர்தல் முடிவு வந்த பொழுது காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழகமும் பெற்ற வாக்குகளை கூட்டினால் கூட எம்ஜிஆருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளுக்கு பக்கம் வர முடியவில்லை.
ஒரு நீதிமன்றத்தில் வழக்காடும் பொழுதுதான் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை, எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் அந்த கருப்பு உடையை அணிந்து ஒரே நாள்ல அவங்க 5 கேஸ் 6 கேஸ் எல்லாம் பண்றாங்க, நம்ம ஒரு கேஸ் தான் பண்றோம். அதனால் வழக்கறிஞர்கள் நண்பர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை மதிப்பு அதிகமாக இருக்கு. அதே போல எனக்கும் ஒரு பெரிய அனுபவம், கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் முடியல, இன்னும் இது தொடரும். நேற்று டிஆர் பாலு அவர்களுடைய 2004-லிருந்து 9 வரை அவங்க ஆட்சியில் இருந்ததை மட்டும்தான் நம்ம பேசணும். இன்னும் நிறைய விஷயம் நம்ம பேசல, நிறைய இருக்கு. அவங்க குடும்பம் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, அவங்க குழந்தைகளை பத்தி இருக்கு. ஏன்னா மொத்தமாக நாம் டிஆர் பாலு மற்றும் அவர்கள் குடும்பத்தினரை பத்தி டிஎம்கே ஃபைல்ஸ்ல பேசியிருக்கோம். கலைஞர் கைவினை திட்டம், கலைஞர் கைவினை திட்டம் உங்களுக்கு தெரியும். மத்திய அரசு நாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம், கைவினை கலைஞர்களுக்கு நம்ம லோன் கொடுக்கறோம்னு. அந்த கலைஞர் கைவினை திட்டத்துல வெறும் 23,879 பேர் தான் அப்ளிகேஷனை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மு க ஸ்டாலின் அவங்க அதை நிறுத்தி வச்சாங்க. அப்பவே பல லட்சம் மக்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளிகேஷன் கொடுத்திருந்தாங்க. மத்திய அரசினுடைய போர்ட்டல்ல பல லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு தோராயமாக 8 லட்சத்துக்கும் சராசரியாக அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு தோராயமாக. ஆனா அந்த திட்டத்தை நிறுத்திட்டு கலைஞர் கைவினை திட்டம்னு அதற்கு பதிலாக கொண்டு வந்த திட்டத்துல வெறும் 23,879 பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னா அத்தனை லட்சம் பேர் எங்க போனாங்க? அந்த கைவினை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லையா? அதுவும் ஒரு ஏமாற்று வேலை என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த பட்ஜெட்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கோவில்கள் எல்லாம் புனரமைத்ததுக்காக நாங்க கடந்த 5 ஆண்டுகள்ல 8,100 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை வெறும் 82 கோடி ரூபாய் தான் செலவு செஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க 8,100 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்கன்னா இவங்க ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழகத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி எப்படி 8,100 கோடி ரூபாய் கோவிலுக்கு செலவு செய்திருக்கின்றோம் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக விடுகட்டும். சோ மொத்தத்தில் சொல்லணும்னா நம்முடைய விவசாயத்துறை என்பது வெறும் 3% தான் வளர்ந்திருக்கு. தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். குஜராத்ல மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது 10 ஆண்டு காலம் வருடத்திற்கு 10 விழுக்காடு விவசாயம் வளர்ந்துச்சு. வெறும் 3 விழுக்காடு மட்டும்தான் விவசாயத்தை வளர்த்தி இருக்கிறாங்க. மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய PLI scheme மூலமாக தமிழகத்திற்கு இன்னைக்கு எலக்ட்ரானிக் நிறைய கிளஸ்டர்ஸ் வந்திருக்கு. அதுவும் மத்திய அரசினுடைய ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம் மூலமாக மட்டும்தான். அதை TRB ராஜா அவங்களே ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ECMS scheme, electronic component manufacturing scheme, அதுவும் மத்திய அரசினுடைய திட்டம். அது மூலமா தான் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ள வருது. சோ மாநில அரசு சொந்தமாக ஒரு திட்டத்தை தொடங்கி அதன் மூலமாக வேலை வாய்ப்பு அவங்களால கொண்டு வர முடியல. ரெவென்யூ டிபிசிட் ஆயிருக்கு. போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் சொன்னதை விட நான் ஏற்கனவே சொல்லி இருந்த 21,000 கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு. VB Ramji budget குறைஞ்சிருக்கு. உயர்கல்வித்துறை வெறும் 11 கோடி ரூபாய் ஏற்றி இருக்கிறாங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமே 1380 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. கடன் இந்த ஆண்டு 1,33,000 கோடி கடன் வாங்க போறாங்க. மொத்தமாக நம்முடைய கடன் என்பது 10,62,000 கோடி ரூபாய்க்கு 10 லட்சத்தை தாண்டி போக போகுது. சோ மொத்தத்துல பார்த்தோம்னா இது ஒரு சுய புராணம். அந்த நிதியமைச்சரை நான் விமானம் வருவதற்கு முன்பு பார்த்தேன். அவரே ஒப்புக்கு சப்பானியா பட்ஜெட்டை படிச்சுட்டு இருந்தார். எப்படியாச்சும் படிச்சுட்டா அடுத்த 5 வருஷம் எதிர்கட்சியில் உட்கார்ந்துக்கலாம், இவங்களை நம்பி எந்த பட்ஜெட்டும் போட முடியாதுன்னு அவரே ஒப்புக்கு சப்பானியா அந்த பட்ஜெட்டை கஷ்டப்பட்டு படித்துக் கொண்டிருப்பதாகத்தான் பார்த்தேனோ தவிர தமிழக மக்களுக்கு உருப்படியாக பிரயோஜனமாக இந்த பட்ஜெட்ல எதுவும் கிடையாது என்பது உண்மை. ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள் சும்மா பேசி போயிருவாங்க. நான் புள்ளி விவரத்தோடு சொல்லுகின்றேன். முக்கியமான விஷயத்தை சொல்றேன். கடனை சொல்றேன், ரெவன்யூ ரெசிப்டை சொல்றேங்க, உயர்கல்வித்துறையை சொல்றேன், VB Ramji சொல்றேன், உயர்கல்வித்துறையினுடைய என்ரோல்மெண்ட்டை சொல்றேன். எல்லாமே அதுல பாலாத்து கொண்டு போயிட்டு என்ன திராவிட மாடல் அரசு, அதுல இருந்து தெளிவாக தெரிகிறது. தமிழகத்திற்கு 0 ரூபாய், 0 ரூபாய் கொடுத்த பட்ஜெட் எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இவங்களே பட்ஜெட்டுக்கு முன்னாடி வீடு வீடா சென்னையில போய் முட்டையை கொடுத்தாங்க, மத்திய அரசு முட்டை கொடுக்குதுன்னு. அப்ப எனக்கு தெரியல, இன்னைக்கு தான் புரியுது, இவங்க பட்ஜெட்ல முட்டையை கொடுப்பதற்காக சென்னை மூலம் முட்டை கொடுத்தாங்க என்பது எனக்கு தெரியும். 3% தான் வளர்ச்சி. விவசாயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க. இந்த 5 வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க, ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு 3% வளருது. 21 22 3, 22 23 3, சராசரியாக 3% மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை. ஆனால் MRK Panneerselvam அவங்க எதுக்கு தனியா ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. வெறும் 3% வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு, அல்ல வேளாண் துறையினுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட்? அதனால் வெள்ளை அறிக்கை விடட்டும். நீங்க அதிகமா வளர்ந்திருக்குன்னா என்ன வளர்ந்திருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் என்ன உற்பத்தி, வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்திருக்கு ஓவரால்? நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு 3% மட்டும்தான். அதை மாத்தி நம்பரை டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு 3 பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததா சொல்லாதீங்க. மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சியை நம்ம பேசிட்டு இருக்கோம்.